உன்னத பாட்டு, உன்னத பாட்டு அதிகாரம் எட்டு வசனம் ஒன்றிலிருந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இதுல வந்து இறை வார்த்தைகள் என்று சொல்வதற்கு தகுதியே இல்லாத ஒன்றுதான் பைபிள். அதை நிரூபிக்கிற வகையில இதுல உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் இருக்கு. யாரோ ஒரு காதலன் ஒரு காதலியை பார்த்து படிக்கிறான். எப்படியா இருக்குதா, நீ என் உடன்பிறப்பாக இருக்கக்கூடாத, கூட பிறந்த தங்கச்சியா இருந்திருக்க கூடாதா? பாருங்க, ஒரு காதலன் தன் காதலியை பார்த்து படிக்கக்கூடிய வார்த்தையா இது? நீ என் உடன்பிற உடன்பிறப்பாக இருக்கக்கூடாதா? என் அன்னையிடம் பால் குடித்தவரா இருக்கலாகாதா? என் தாயோடு நீ பால் குடிச்சி எனக்கு நீ தங்கியா இருந்திருந்தா ரொம்ப வசதியா போயிருக்குமே. எதுக்கு எதுக்கு வசதி?
வீட்டுக்குள்ளே வச்சு
ஜல்சாவுக்கு தான், வேற எதுக்கு? பச்சையாக என் தெருவில் எங்கே கண்டாலும் நான் உம்மை முத்தமிடுவேன், அப்போது எவருமே என்னை இகழ மாட்டார். வெறும் காதலியா போய் முத்தம் போட்டோம்னா ரெண்டு பேரையும் பிடிச்சி அடிச்சு துவைச்சிருவாங்க. என் உடன் பிறந்த தங்கையாக நீ இருந்திருந்தால் தெருவுல போகும்போது வரும்போதெல்லாம் உன்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுப்பேன், எவனுமே என்ன எதுவுமே சொல்ல இயலாது. இது கடவுளுடைய வார்த்தையா? இதுதான் நித்திய ஜீவனுக்குரிய வழியா? மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள் தம்முடைய வாதத்தை துவக்கும் போது பைபிள்ல நித்திய ஜீவன் அடைவதற்குரிய வழிகள் ஏராளம் சொல்லப்பட்டிருக்குங்கிறீங்கள, இதை படிச்சா நித்தியானந்த ஜீவன் அடைகிற மாதிரில இருக்கு.
பக்தி.
நித்திய ஜீவனுக்குரிய வழி சொல்லப்பட்ட மாதிரி தெரியல. நித்தியானந்தாக்கள் ஜீவன் அடைவதற்குரிய வழிமுறைகள் தான் இதுல சொல்லப்பட்டிருப்பதை உணர்றோம். அதே மாதிரி அடுத்தடுத்து படிக்கிறதுக்கெல்லாம் என்னால விளக்கம் சொல்ல இயலாது, விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு அது இல்லை. படிக்கும் போதே உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். எப்படி மனமூட்டிய, அதாவது அதுக்கப்புறம் அந்த காதலன் காதலியை பார்த்து சொல்ற மாதிரி, உன்னை என்னுடைய தாய் வீட்டுக்கு கூட்டு போவேன், எனக்கு கற்றுத்தந்தவளின் மனைக்குள் உன்னை கொணர்ந்திடுவேன், மனமூட்டிய திராட்சை ரசத்தை உமக்கு குடிக்க கொடுப்பேன், என் மாதுளம் பழச்சாற்றை பருகத் தருவேன். என்னதெல்லாம் நான் விளக்கத்துக்கு தயாரா இல்லை. இது என்ன, இது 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 இறைவார்த்தை. இதை சொல்றதுனால மக்களுக்கு என்ன அறிவுரை, மக்களை எப்படி இது நல்வழிப்படுத்தும்?
பெண்களுக்கான எழுப்புதல் கூட்டம்.
இனிமை மிகு பாடல் அதிகாரம் ஏழு, கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா தான் இருக்கும். அதிகாரம் ஏழு வசனம் மூணுல இருந்து பாத்தீங்கன்னா இது பாருங்க, இறை வார்த்தையாம். என் காதலர் கதவு துளை வழியாக கையை விட்டார். என்னங்கிறத விளக்குங்க. என் நெஞ்சம் அவருக்காக துள்ளிற்று. கதவு துளை வழியாக கையை விடுறாரு, நெஞ்சம் துள்ளுது. எழுந்தேன் நான் காதலருக்கு கதவு திறக்க, என் கையில் வெள்ளை போலம் வடிந்தது, என் விரல்களில் வெள்ளை போலம் சிந்திற்று, தாழ்பால் பிடிகளில் கூட சிந்திற்று. காதலர் வந்து தாழ்பால கையை விடுறாராம், கதவு துளையில கையை விட்டாராம், திடீர்னு வெள்ளை போல சிந்துதான், கையில் விரல்ல சிந்துதான், தாழ்பால் கதவுகள் வரையிலும் சிந்துது. இது இதை எப்படி இறை வார்த்தை நீங்க வச்சிருக்கிறீங்க? நான் சாதாரண நியாயம் உள்ள ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய கிறிஸ்தவ மக்களை பார்த்து கேட்கிறோம். நீங்கள் ஒழுக்கத்தை உண்மையிலேயே விரும்பக்கூடிய மக்களாக இருந்தா நல்வழியத்தான் நீங்க விரும்புறீங்கன்னா இது கடவுளுடைய வார்த்தைன்னு சொல்லலாமா?
எங்கேயோ ஒரு தடவை வெள்ளை போலம் சிந்திச்சுன்னா அது எதுக்கு தினந்தோறும் ஆலயங்களை சிந்திக்கிட்டு இருக்குது? இந்த வெள்ளை போலம் சிந்திய இறை வார்த்தை என்று நீங்கள் நம்பி இதை போய் எதுக்கு பைபிள் உங்களுடைய ஆலயங்களை உண்மையிலேயே உங்க ஆலயங்களை மதிப்பு மிக்கதுன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய இடம்னு நினைக்கிறீங்களா இல்லையா? அங்கே இப்படிப்பட்ட அசிங்கங்கள் கொண்ட வார்த்தைகள் தேவையா? வெள்ளை போலம் சிந்திய வரலாறுலாம் எவன் கேட்டா? இதுல மக்களுக்கு என்ன படிப்பினை? ஒரு படிப்பினையும் இல்லை. ஒரு காதலன் காதலிக்கு எப்படி பாட்டு எழுதணும், அந்த படிப்பினை மாத்திரம்தான் இதுல இருக்குங்கிறத நம்ம விளக்கணும். அடுத்து இதுல
பாட்டுல என்ன இருக்குது? ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து அதனுடைய கடைசி வரைக்கும் வசனம் படிச்சாலும் என்ன அவங்க சொல்றாங்க? உன்னுடைய முளை இப்படி இருக்குது, உன்னுடைய உதடு இப்படி இருக்குது, உன்னுடைய கழுத்து இப்படி இருக்குதுன்னு சொல்லி ஒரு ஸ்திரியை பார்த்து ஒருத்தர் சொல்றாரு. இது எப்படி இது எப்படி இறைவாதமா இருக்குது? ஆபாசம் இல்லையா? இதுதான் இவங்களோட கேள்வி. இதுல ஆபாசம் இருக்குதா இல்லையான்னு முதல்ல நம்ம பார்ப்போம். இதே உன்னத பாட்டு புஸ்தகம் நாலாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. உன்னத பாட்டு நாலு எட்டு படிக்கிறேன். லிபானோனிலிருந்து என்னோட வா என் மணவாளியே, லிபானோனிலிருந்து என்னோட வா என் மணவாளியே. ஒரு புருஷன் தன் மனைவியை பார்த்து பேசுற காரியங்கள் இதுல சொன்னதெல்லாம் இது என்ன காட்டுது? பைபிள் தெளிவாக சொல்லுது, எழுதப்பட்டவைகள் எல்லாம் நமக்கு புத்தி உபதேசத்துக்காக போதனைக்காக எழுதப்பட்டிருக்கிறதுன்னு ரோமருக்கு எழுதின நிருபம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் தெளிவா பார்க்க முடியும். புத்தி உபதேசத்தில் என்ன புத்தி இருக்குதுன்னு கேட்பாங்க. இதில் இன்னைக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ந்து சொல்லுகிற அருமையான புத்தி இருக்குது. என்ன புத்தி தெரியுமா? ஒரு புருஷனும் ஒரு மனைவியும் அவரை ஒருவரை ஒருவர் நல்ல சந்தோஷத்தோட அவரை வர்ணிக்க வேண்டும். மற்ற அந்நிய ஸ்திரீயை அங்க என்ன சொல்லுது? புருஷன் தன் மனைவியை பார்த்து சொல்லுது, மனைவி தன் புருஷனை பார்த்து சொல்லுது. இவங்களுக்கு இடையில பேச்சு நடக்குது, இவங்க போய் வெளியில சொல்லல. ஆனா இங்க என்ன நடக்குது? இப்ப சொல்றாங்கல்ல, இத பாருங்க, இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க பாருங்க. குர்ஆன் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனம் வந்து சொல்லுது, இந்த பெண்கள் சுத்தமானவைகளா இருப்பாங்க. எங்க இருக்கிற பெண்கள், எங்கேயோ இருக்கிற பெண்களை குறித்து இங்க வந்து முகமதுரத்தில் என்ன செய்யறாங்க? வர்ணனை செய்யறாங்க. புருஷன் மனைவி பேசுறது ஆபாசமா? எங்க இருக்கிற பெண்ணை பற்றி இங்க வந்து சொல்றது இவங்களுக்கு ஆபாசமா தெரியல. அது பாருங்க, ஒரு முறை ரெண்டு முறை சொல்லி இருந்தா பரவாயில்ல. எப்போ குர்ஆன் படிச்சாலும் அப்படியே நூற்றுக்கணக்கான வசனங்கள் என்ன வருது, இதுதான் வரும். ஒரு சிலதை மட்டும் நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. அவர்கள் பார்வை கீழ் நோக்கியதாகுமா. இப்போ அவங்க எப்படி அவங்க எப்படி சுத்தமா இருக்கான்னு சொன்னாங்கல்ல, அடுத்து அவங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொல்றாங்க. இங்க கண்ணை பற்றி சொல்லி இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அல்லாஹ் அந்த பெண்களை கண்ணை பற்றி இங்க வர்ணிக்கிறாரா இல்லையா? வர்ணிக்கிறான். சரி, அந்த பெண்களிடம் இதற்கு முன் எந்த மனிதனும் ஜின்களும் உடலுறவு கொண்டிருக்க மாட்டாதாம். அஞ்சா அதனுடைய ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு எழுபத்தி நாலு வசனத்துல எல்லாம் இந்த கரிகள் வருது பாருங்க.
எங்கேயோ இருக்கிற பெண்களை குறித்து இங்க வந்து அடிக்கடி இந்த அல்லாஹ் என்ன செய்யறான், வர்ணிக்கிறான். அந்த பெண்கள் இப்படி இருப்பாங்க, இப்படி எல்லாம் சொல்லுது பாருங்க. அந்த பெண்கள் மறைத்து வைக்கப்பட்ட முட்டைகளை போல் இருக்கும். எப்படி இருக்குமா? பெண்கள் முட்டைகளை போல இருக்குமா? எப்படி எல்லாம் வர்ணிக்கிறாங்க பாருங்க. இந்த ஆபாசம்னு சொல்றல, ஒரு புருஷன் ஒரு மனைவி உட்கார்ந்து பேசுறது உங்களுக்கு உங்களுக்கு ஆபாசம் தெரியுது. எங்க இருக்கிற பெண்களை குறித்து இங்க வந்து வேற ஒரு அந்நிய பெண்ணை குறித்து ஒரு இறைவன் என்று சொல்லுகிறவர் எப்படி எல்லாம் வர்ணிக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய ஆபாசம். அந்த பெண்கள் சம வயதுடையவர்களாக இருக்கும். எப்படி இருக்குமா? சம வயதுடையவர்களாக இருக்கும். இந்த கருத்தின்படி சம வயதுடையவர்கள் என்று அந்த பெண்களுக்கு எல்லாருக்கும் சம வயதுன்னு சொன்னா சரி. இல்ல இங்க இருந்து போறாங்க பாரு இவங்க நேற்று சொன்னாங்கல்ல, நாங்க அதுக்காக தான் அல்லாஹ்வை நம்புறோம், அங்க போனா எங்களுக்கு எழுபத்தி ரெண்டு பெண்களை கிடைக்கணும், அவங்களோட கூட நல்ல திழப்பில் இருக்கணும், அதுக்கு தான் போறோம்னு சொன்னல. இவங்களோட வயசுக்கு ஏற்றபடியா கொடுக்கலன்னா இவரு தொண்ணூறு வயசாகி இங்க இருந்து போனா அப்ப இவருக்கு அங்க தொண்ணூறு வயசாக கிடைக்கும். நல்ல இருக்கும். அடுத்து எப்படி வர்ணிக்கிறாங்க பாரு. அந்த பெண்கள் கன்னியரும் ஒத்த வயதுடையவருமாக இருப்பார்கள். அந்த பெண்கள் கன்னியர். இந்த அல்லாஹ்வுக்கு இந்த கன்னி பெண்களுடைய சிறப்பு இவங்களை வந்து என்ன செய்யறாங்க, வர்ணிக்கிறாங்க. நல்ல இருங்க. இது இந்த நிறைய காரியங்கள் இருக்குது. உயர்ந்த முறைகள் உள்ள கன்னி பெண்களே அந்த அங்கு கிடைக்கும். எழுபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம். நல்ல உயர்ந்த முளைகள் உள்ளது கிடைக்குமா? எங்க இருக்கிற பெண்களை முளையை குறித்து, தொடையை குறித்து, அவங்களுடைய கண்களை குறித்து இப்படி பட்டியல நிறைய போகுது. அந்த பெண்கள் வெண் முத்துகளை போலவும் பவளத்தை போலவும் இருக்கும். அவர்கள் கண்ணழகிகளாக இருக்கும். அவர்களுடைய கண்கள் நீண்ட கண்களாக இருக்கும். இன்னும் நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். ஐம்பத்தி ரெண்டு இருபது இது இந்த வசனம் எல்லாம் இல்லைன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தாறு இருபத்தஞ்சு இதுல எல்லாம் இந்த வசனம் வருது. இன்னும் நூற்றுக்கணக்கான வசனங்கள் என்ன இருக்குதுன்னா, எங்கேயோ இருக்கிற பெண்களை குறித்து இங்க வந்து எப்ப பார்த்தாலும் இங்க என்னதான் நடக்குது, இந்த வகி வகின்னு வருது இல்ல, வகின்னு என்னதான் வந்து பேசுது. ஏய் நீ எனக்கு சேவை செய்யடா, உனக்கு நான் என்ன செய்யறேன், அங்க இப்படி இப்படி தரேன், நல்ல பெண்களை தரேன், அவங்க மூளையெல்லாம் நல்ல பெருசா இருக்கும், அவங்க கண்ணெல்லாம் இப்படி இருக்கும். இதுதான் வேணுமா? ஒரு அல்லாஹ் வந்து செய்யறது ஆபாசம் இல்லையா? இது அர்த்தம் பாருங்க. இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன வழி பாருங்க. இது கிடைக்கணும்ல, கிடைக்கிறதுக்கு அல்லாஹ் ஒரு பெஸ்ட் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். நீங்க இங்க சரவணாலோ விவேகலோ போனா கிடைக்காது. அல்லாஹ் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பாருங்க. இது ஒன்பதாம் அதிகாரம் நூற்றி பதினோராம் அதிகாரம். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுடைய உயிர்களையும் பொருட்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு சுவனவதி தருவதாக கூறி நிச்சயமாக விலைக்கு வாங்கி கொண்டார். சுவனவதி தருகிறேன்னு சொல்லி நம்பிக்கையாளர்களோட உயிர்களையும் பொருட்களையும் வாங்கி கொண்டானா. அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிந்து எதிரிகளை கொல்வார்கள் அல்லது கொல்லப்பட்டு இறந்து விடுவார்கள். இவ்விரு நிலைகளிலும் அவர்களுக்கு சுவனவதி தருவதாக தௌராத்திலும் இஞ்சிலிலும் குர்ஆனிலும் அல்லாஹ் வாக்களித்து தன் மீது கடமையாக்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹுவை விட வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றுவது போல் யார்? வருங்க, அடுத்து கவனிங்க. ஆகவே நம்பிக்கையாளர்களே, நீங்கள் செய்த இவ்வ ഈ வார் ഈ வர்த்தகத்தை பற்றி மகிழ்ச்சி அடையுங்கள். எது நீங்க செய்த இந்த வியாபாரம் இருக்குது பாரு, உங்களுடைய பொருட்களும் உங்களுடைய உயிரெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு அங்க இத்தனை பெண்களை தரேன்னு நான் சொன்னல, இந்த நல்ல வியாபாரம் இது, இதை குறிச்சு நீங்க நல்ல மகிழ்ச்சியாரு, அங்க நல்ல பெரிய மூளையுள்ள பெண்கள் கிடைக்கும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு யாரு இது சொல்றது? ஒரு இறைவன் சொல்றான். ஒரு மனுஷன் சொல்றது ஆபாசமா? புருஷன் பொண்டாட்டி பேசுறது ஆபாசமா? புருஷன் பொண்டாட்டி பேசணும், அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்க கூடாது, அடுத்தவன் புருஷனை பார்க்க கூடாது, நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கோ, அப்படி நல்லா இருந்துக்கோன்னு தான் வேதம் சொல்லுது. அதுல எந்த தப்பும் இல்லை. நீங்க பேசுங்க.
அன்பான சகோதரர்களே.